NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மனைவரி தோராய பட்டா வாங்குவது எப்படி என்பதை பற்றி தான் பேசப்போகிறேன். பொதுவாகவே பாதிக்கப்பட்டோர் கழகம் செய்ததை மட்டுமே நம் சேனலில் பதிவிட்டு வருகிறோம். அதுபோல ஒரு விவசாயிக்கு மனைவரி தோராய பட்டா வாங்கி கொடுத்துள்ளோம். அந்த விவசாயியின் புகைப்படத்தை இங்கு பதிவிடுகிறோம், பாருங்கள் நேயர்களே. என்ன நேயர்களே, அவரை பார்த்தீர்களா? அவர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் ராவத்தநல்லூர் கிராம ரீசர்வே நம்பர் ஐம்பத்தி ஆறு பை ஒன்று சியில் ஜீரோ புள்ளி அறுபத்தஞ்சி ஏர்ஸில் ஜீரோ புள்ளி பதினஞ்சு ஏர்ஸ், அதாவது சுமார் முப்பத்தஞ்சு சென்ட்டினை கடந்த பத்து ஆண்டுகளாக தன்னுடைய அனுபவத்தில் வைத்திருந்தார். அந்த நிலமானது பாட்டை புறம்போக்கு நிலமாகும். பாட்டை புறம்போக்கு நிலத்தை வகைமாற்றம் செய்து திரு செல்வராஜ் தனது பெயருக்கு பட்டா கேட்டு கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியருக்கு மனு செய்தார். மனுவில் பதினாலு இருபத்தி மூணு பசலி ஆண்டிற்கான சாகுபடி அடங்கல் ராவத்தநல்லூர் கிராம நிர்வாக அலுவலர் ஆய்வு செய்து திரு செல்வராஜ் அனுபவத்தில் நிலம் உள்ளதற்கான சான்று, அந்நிலத்திற்கான தீர்வை ரசீதுகள் ஆகியவை இணைத்து கொடுக்கப்பட்டன. அம்மனுவை பெற்ற மாவட்ட கலெக்டர் சம்பந்தப்பட்ட விஏஓ தாசில்தாரிடம் உரிய அறிக்கையை பெற்று முதலில் அந்த பாட்டை புறம்போக்கு நிலத்தை நத்தமாக வகை மாற்றம் செய்ய உத்தரவிட்டுள்ளார். அப்பொழுது அதன் சர்வே எண் முன்னூற்றி இருபத்தி மூணு பை இருபத்தி ரெண்டு என்று திருத்தப்பட்டு நிலமற்ற ஏழையான திரு செல்வராஜ் அவர்களுக்கு வருவாய் நிலை ஆணை எண் பதினைஞ்சின் படி மனைவரி தோராய பட்டா வழங்கப்பட்டுள்ளது. பட்டா எண் ஆயிரத்தி இரநூறு என்பதாகும். இந்த பட்டாவை படிவம் நாலின்படி வழங்குவர். இந்த தோராய பட்டா என்பது ஒரு சரியான அளவில் இருக்காது. இந்த மனைவரி தோராய பட்டாவை நிலமில்லாதவர்களுக்கும் அல்லது அனுபவ முறையில் வைத்திருக்கும் விவசாயிக்கு கொடுக்கப்படும் பட்டாதான் மனைவரி தோராய பட்டாவாகும். மேலும் இது தொடர்பான பல விஷயங்களோடு அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன்.
அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.